நம்முடைய மேற்கு மண்டலம் என்பது பல வரலாறுகளை கொண்ட ஒரு பகுதியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு இயக்கத்தின் சார்பிலே நடைபெற்ற ஒரு மாநாடு கழக வரலாற்றில் ஒரு மைல்கல். அவ்வளவு சிறப்புக்குரிய இந்த மேற்கு மண்டலத்தில் பல்வேறு மாவட்ட கழக செயலாளர்கள் பணியாற்றியிருக்கின்றார்கள். நான் அவரோடும் பணியாற்றியிருக்கின்றேன். அவர்களோடும் உடுமலை நாராயண அவர்கள் காலத்திலிருந்து, எஸ் ஏ ராஜமாணிக்கம் அவர்களுடைய காலத்திலிருந்து, புளியம்பட்டி சாமிநாதன் அவருடைய காலத்திலிருந்து, மதிப்புக்குரிய கண்ணப்பன் அவர்களுடைய காலத்திலிருந்து இந்த பகுதியில் மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றுகின்ற பணிவாய் பணியாற்றுகின்ற மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றவர்களோடு நான் பணியாற்றிருக்கின்றேன். ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த எனக்கு, அதுவும் இந்த அருந்திய சமுதாயத்தைச் சேர்ந்த, தெலுங்கிலே சொல்லுவாங்க மாதிகா என்று சொல்லுவாங்களே, அந்த மாதிகா சமுதாயத்தைச் சேர்ந்த எனக்கு இன்றைக்கு நான் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி, எம்பி பதவி கொடுத்தது கூட நான் பெருமையாக கருதவில்லை. இந்த மாபெரும் இயக்கத்தில் லட்சோப லட்சம் கழகத் தொண்டர்கள் இயக்கின்ற இயக்கத்தில் இந்தியா துணைக்கண்டத்திற்கே வழிகாட்டியாக வழிகாட்டியாக இருக்கின்ற இந்த இயக்கத்தில் உலகம் போற்றும் உத்தம தலைவர் kalaignar அவர்கள் தலைவராக இருந்த பணியாற்றியிருந்த இந்த இயக்கத்தில் இன்றைக்கு இந்தியா துணைக்கண்டமே மாண்புமிகு முதலமைச்சர்கள் அத்தனை எத்தனை பேர் இருந்தாலும் இன்றைக்கு தனக்கென்று ஒரு ஒரு உத்தியை கையாண்டு மிக சிறப்பான முறையில் மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கின்ற நெருக்கி நிதி கொடுக்க மறுக்கப்படுகின்ற நேரத்திலே கூட தமிழ்நாட்டினுடைய மொத்த வருவாயை கொண்டு தமிழகத்தை இன்றைக்கு இந்தியா துணைக்கண்டத்திலே முன்னோடி மாவட்டமாக இருக்கின்ற நம்முடைய கழகத் தலைவர், நம்முடைய முதல்வர் அவர்கள் அவர்கள் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற இந்த மாபெரும் இயக்கத்தில் ஒரு சாதாரண தொண்டன் anthiyur selvaraj ஆகிய என்னை இந்த இயக்கத்துடைய புதை துணை பொதுச் செயலாளர் ஆக்குகின்ற பெருமை, அந்த இயக்கத்துடைய கொள்கை வேறு எந்த கட்சிக்கும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் உண்டு என்பதை நிரூபித்த வகையில் இன்றைக்கு நாங்கள் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மேற்கு மண்டல பொறுப்பாளர் அவர்கள் இந்த இயக்கத்தை எப்படி வழிநடத்தி செல்ல வேண்டும், எப்படி அணுகுமுறையை கையாள வேண்டும், எப்படி கட்சிக்காரர்களை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதையெல்லாம் மிக துல்லியமாக அறிந்தவர். அப்படி அறிந்து செயலாற்றக்கூடிய வல்லமை பெற்ற காரணத்தால் தான் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேற்றும் மேற்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த கோட்டையை தவிடுபொடியாக்குவதற்கு ஒரு சரியான நபர் இவர்தான் என்று இன்றைக்கு மேற்கு மண்டல பொறுப்பாளராக கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களும் கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் சின்னவர் அவர்களும் இன்றைக்கு நியமனம் செய்திருக்கின்றார்கள். எந்த நோக்கத்திற்காக மேற்கு மண்டல பொறுப்பாளராக நியமனம் செய்யப்பட்டதோ அந்த நோக்கத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்ற அந்த நம்பிக்கை கழகத் தலைவருக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. மேற்கு மண்டலத்தில் இருக்கின்ற லட்சோப லட்ச கழகத் தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் உண்டு என்பதை வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நிரூபித்து காட்டுகின்ற வகையில் இன்றைக்கு நம்முடைய மேற்கு மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு senthil balaji அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரி தந்தது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெருமையாகும். இந்த இயக்கத்தை பொறுத்தவரையில், இந்த சமூகத்தை பொறுத்தவரையில் பல்வேறு தலைவர்கள் இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றீர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த இயக்கம் மென்மேலும் வலுப்பெற வேண்டும், தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் சக்தியாக வளர வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற பொது தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் மேற்கு மண்டலம் மட்டுமல்ல, இந்த arunthathiyar மக்கள் எங்கெங்கே வாழ்கிறார்களோ மேற்கு மண்டலம், அதே மாதிரி தருமபுரி, சேலம், கரூர், ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், மதுரை போன்ற பகுதிகளில் வாழுகின்ற arunthathiyar சமுதாயம், மேற்கு மண்டலத்தில் ஏறக்குறைய எட்டு மாவட்டங்களில் வாழுகின்ற அந்த arunthathiyar சமுதாயம் இன்றைக்கு இந்த தேர்தலில் நம்முடைய பலத்தை காட்டுகின்ற வகையில் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய ஆதரவு இருக்க வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய தலைவர் அவர்களை பற்றி உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும். எந்த சூழ்நிலையில் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய ஒரு மாநாடோ, மிகப்பெரிய போராட்டமோ, மிகப்பெரிய தியாகமோ செய்யவில்லை இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு பெறுவதற்கு. தலைவராகவே முன்வந்து பெரிதும் மதிக்கப்படுகின்ற கம்யூனிஸ்ட் தலைவர் வரதராஜன் அவர்கள் தலைவரிடத்தில் நினைவு கூர்ந்ததனுடைய அடிப்படையில் இந்த மாபெரும் சமுதாய மாற்றத்தை உருவா உருவாக்குகின்ற இந்த திட்டத்தை செயல்படுத்தினார்கள். நான் படிக்கின்ற காலத்தில் ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கு ஏறக்குறைய, நான் சொல்வது ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே பெறுவதற்கு தாசில்தாரை அணுகி நான் ஜாதி சான்றிதழ் பெற வேண்டும். அந்த ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கு ஒரு வார காலமாக நான் நடந்தேன். ஒரு வார காலம் நடந்து அதற்கு பிறகுதான் அந்த ஜாதி சான்றிதழை பள்ளியில் செல்வதற்காக பெற்றேன்.
இன்றைக்கு நான் உண்மையாக உங்கள் மத்தியில் சொல்லுகிறேன், உணர்வுபூர்வமாக சொல்லுகிறேன், இந்த சமுதாயத்தை எந்த அளவுக்கு நம்முடைய தலைவர் கொண்டு சென்றிருக்கிறார் என்பதை சொல்லுகிறேன். என்னுடைய சொந்த தம்பி இந்த மாவட்டத்தில் ஒரு தாலுகாவுக்கு தாசில்தார். நினைச்சு பாருங்க, எதனுடைய அடிப்படையில் அந்த தாசில்தார் பதவி கிடைத்ததை என்பது எண்ணி பார்க்க வேண்டும். இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு தாசில்தார் என்ற உயர் பதவி கிடைத்திருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் அந்த தாசில்தார் பார்ப்பதே நமக்கு கஷ்டமாக இருக்கும், பார்க்க முடியாது. ஒரு நாள் முழுவதும் தாலுகா ஆபீஸில் உட்கார்ந்து தாசில்தார் ஜீப்பிலே வந்தால் பியூன் ஓடி வந்து சொல்வார். அந்த பியூன் பார்த்து உள்ளே விட்டால் தான் நம் தாசில்தாரை பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு தலை நிலைமை தலைகீழாக மாறி இருக்கிறது. என்னுடைய பையன் இன்னைக்கு தாசில்தார் என்ற சொல்லுகின்ற பெருமை கலைஞரால் உருவாக்கப்பட்டது, தலைவரால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அரசாங்க உத்தியோகத்தில் மிகப்பெரிய பொறுப்புகளில் இருக்கின்றார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய சூரிய முறித்தவர்கள் வந்திருக்கிறார்கள், அவருடைய வரலாற்றை கருத்து நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். அதே மாதிரி கொங்கு வேளாளர் சமுதாயத்தை பேக்குவேலில் சேர்த்த வேண்டும் என்று அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி மூன்றாம் ஆண்டு முடிவெடுக்கப்பட்டு அன்றைக்கு இருக்கின்ற கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மிகப்பெரிய ஊர்வலமாக மாநாடாக நடத்தவில்லை. கேள்வி நேரத்தில் ஒரு கேள்வியை போட்டார் மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஈரோடு மு சின்னசாமி அவர்கள். அதற்கு பிறகு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் வலியுறுத்தி பேசினார்கள். தலைவர் kalaignar அவர்கள் கொங்கு வேளாளர் சமுதாயத்தை பேக்வேர்ட் பண்ணினார். பேக்வேர்டு பண்ணாதுக்கு முன்னாடி எத்தனை பேர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பெத்தாம்பாளையம் பழனிசாமி என்ற ஒரு மாபெரும் தலைவர் இந்த இயக்கத்தில் தொங்குவதற்கு அடித்தளமாக இருந்தவர். அவருடைய சொந்த தம்பி குப்புசாமி அவர்கள் ஒரு காலத்தில் சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர். அதற்கு பிறகு தாராபுரம் குள குளத்துப்பாளையம் திருமலசாமி என்பவர் உயர் பதவியில் இருந்தார். இது மாதிரி ஒரு வசதி வாய்ப்பு படுத்த அந்த சமூகத்திற்கே இந்த நிலைமை என்றால் சமுதாயத்தில் அடிமட்டத்தில் இருக்கின்ற அந்த சமூகத்துடைய நிலைமையை ஒரு கணம் எண்ணி பாருங்கள். அதற்கு ஒரு பெரிய மாறாட்டு பாராட்டு விழா கோயம்புத்தூரில் நடத்தினார்கள். அவனாசி சாலையில் பிரசிடென்ட் ஹால் என்ற அந்த மண்டபத்தில் நடத்தினார்கள்.
அந்த நிகழ்ச்சிக்கு நானும் சென்றிருந்தேன். தலைவரை பாராட்டி இந்த கொங்கு சமுதாயத்தினுடைய அத்தனை பேரும் பாராட்டி பேசினார்கள். சமுதாயத்தினுடைய சமூக தலைவர்களாக என்ற கருதப்பட்ட சி சுப்பிரமணியம் அவர்கள் பேசினார்கள், பழையகோட்டை பட்டக்காரர்கள் பேசினார்கள், அதே மாதிரி கண்ணம்பாளையம் கே என் குமாரசாமி போன்ற முதுபெரும் தலைவர்கள் எல்லாம் பேசினார்கள். ஒரு கருத்தை சி சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னார்கள், நான் மத்தியிலும் மாநிலத்திலும் அமைச்சராக இருந்தேன், நான் செய்ய முடியாத காரியத்தை இந்த சமுதாயத்திற்கு kalaignar அவர்கள் செய்தார்கள். ஆகவே இந்த சமுதாயம் கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் நன்றியோடு இருக்கும் என்று சொன்னார்கள். அந்த நன்றியோடு இருப்பதற்கு நம்முடைய சூரியமூர்த்தி போன்றவர்கள், கொங்கு நாடு மக்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் போன்றவர்கள் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் கழகத்திற்கு ஆதரவாக. ஆகவே மேற்கு மண்டல பொறுப்பாளராக இருக்கின்ற மதிப்புக்குரிய senthil balaji அவர்கள் எவ்வாறு செயல்படுவார்கள் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். என்னை பொறுத்தவரை அவர்கள் கரூர் தொகுதியாக இருந்தாலும் சரி, அரவக்குறிச்சி தொகுதியாக இருந்தாலும் சரி, மேற்கு மண்டலத்திலே எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, என்னை அழைத்து பிரச்சாரம் செய்யுங்கள் என்று ஒரு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள் வெளியூரில் இருந்த நேரத்தில் கரூர் வேலாயுதம்பாளையத்தில் ஒரு மாபெரும் கூட்டம். தலைமையில் அறிவிக்கப்பட்ட பேச்சாளர் அங்கு செல்லவில்லை, செல்வதற்கு வாய்ப்பில்லை, வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அங்கே அங்கே என்னை அங்கே அனுப்பி அந்த வேலாயுதம்பாளையம் நாள் ரோட்டில் ஒரு மாபெரும் மாநாடை போல நடத்தி கேட்டவர். அவர் வெளியூரில் இருந்தாலும் அவருடைய ஆணையின் பேரில், அவருடைய ஆதரவின் பேரில் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் வந்திருக்கிறார். அவருக்கு அந்த துணை பொதுச் செயலாளர் அந்தஸ்தோடு நீங்கள் எவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டுமோ, எவ்வளவு கூட்டம் சேர்க்க வேண்டுமோ அதை சேர்த்து அந்த கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று நம்முடைய மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் senthil balaji அவர்கள் அந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி காட்டியவர் என்பதை என்றைக்கும் என்னால் மறக்க முடியாது. என்னுடைய உறவினர்கள் பூரா கா கரூரில் இருக்கின்றார்கள், வேலாயுதம்பத்தில் இருக்கின்றார்கள், அரவக்குறிச்சியில் இருக்கின்றார்கள். நான் ஒரு சொந்தக்கார பையனுக்கு சொன்னேன், எனக்கு வேண்டிய பையன் ஏதாவது ஒரு பர பதவி கொடுங்கன்னு சொன்னபோது மறுப்பே சொல்லாமல் ஒரு மாவட்ட அளவில் இந்த இயக்கத்தில் ஒரு சாதாரண கிளை செயலாளர் என்பதே பெரிய கஷ்டம், பொருளாளர் இல்லை இல்லைங்க அப்படி ஆகிறது பெரிய கஷ்டம். ஆனால் நம்முடைய அமைச்சர் அவர்கள் அந்த தம்பிக்கு மாவட்ட பொருளாளர் பதவி கொடுத்து அழகு பார்த்தவர். இன்னைக்கு யோசனை பண்ணி பாருங்க, யாராவது அதை கொடுப்பாங்களா?
இன்றைக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறேன் என்றால் அதுக்கு இந்த கட்சியிலே வந்து ஒரு நீண்ட காலமாக ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டு காலம் தலைமைக்கு கட்டுப்பட்டு தலைமையினுடைய நம்பிக்கை பெற்று இறந்ததன் காரணமாக தலைவர் அவர்கள் கொடுத்தார்கள், நம்முடைய தளபதி அவர்கள். நான் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை விட்டு போகும்போது கிளைக்கழக செயலாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு மாபெரும் போராட்டம் இயக்கத்தில் நடைபெற்றது, ஒரு கழகம் நடைபெற்றது. அந்த நேரத்தில் நான் மாவட்ட கழக துணை செயலாளர். எங்கள் மாவட்டத்தில் அத்தனை பேரும் போயிட்டாங்க, ஒருத்தர் கூட இல்லை. என்னை வலை வீசி தேடுறாங்க. தலைவர் அவர் பார்த்தாரு, அவர் மூலம் அவர் ஆள் மூலமாக சொல்லி, என் பேர் அப்போ அந்தியூர் செல்வராஜ் இல்லை, சாதாரண செல்வராஜ். அப்போ மாவட்ட கழக துணை செயலாளர். அந்த பையனை செல்வராஜை சென்னைக்கு அழைத்து வந்துருங்கன்னு சொல்லி தலைவர் வீட்டில் ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு நாள் சாப்பிட்டு தலைவர் வீட்டிலே படுத்துட்டேன். தலைவர் எங்கேயும் போகாதுன்ட்டார். அந்த அளவுக்கு நெருக்கடி ஈரோடு மாவட்டத்துக்கு இருந்தது. அதையெல்லாம் தாண்டி வந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்த மாபெரும் இயக்கத்தில் ஒரு துணை பொதுச் செயலாளர் என்ற பதவி மிகப்பெரிய பதவி. நான் வந்து எம்பி பதவி கொடுத்த போது கூட நான் அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி அடையலை. ஆனால் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கிற நேரத்தில் நான் தலைவருடைய கையை பிடிச்சி அழுதுட்டேன். எனக்கு மட்டும் என் குடும்பத்துக்கு மட்டும் பெருமை அல்ல, ஒட்டுமொத்த அருந்ததியர் சமுதாயத்துக்கே நீங்கள் பெருமை தேடி தந்திருக்கிறீர்கள் என்று நான் தலைவரிடத்தில் சொன்னேன். அதே மாதிரி இந்த மேற்கு மண்டலத்தில் நம்முடைய அன்பு சகோதரர் தெப்பம்பட்டி ஆறுசாமி அவர்கள் வாரியத்துடைய தலைவர், அன்பு சகோதரி கனிமொழி வாரியத்துடைய துணைத் தலைவர். இன்றைக்கு எஸ்சி எஸ்டி எஸ்சி எஸ்டியுடைய ஆணையத்துடைய மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய அளவில் அதற்கு பவர் இருக்கிறது. அந்த ஆணையத்துடைய உறுப்பினர் செல்வகுமார், சகோதரர் செல்வகுமார் அவர் ஒரு அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் அத்தனை பேரும் மேற்கு மண்டலத்தைச் சேர்ந்தவங்க. நீங்கள் ஒன்றை மட்டும் தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்கணும். ஏதோ இந்த மாநாடு போட்டோம், நிகழ்ச்சிகளை பேசணும் என்று மட்டும் நீங்கள் விட்டுவிட வேண்டாம். வர்ற இருபத்தி ஆறில் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். இந்த இயக்கம் முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போனேன். தொகுதி என்னுடைய சொந்த தொகுதி, முடக்குறிச்சி தொகுதி. அந்த தொகுதியில் பூந்துறை பக்கம் மணியம்பாளையம்னு ஒரு ஊர். அந்த ஊர் என்னையும் பா சொந்தக்காரர்கள் அத்தனை பேர் இருக்கிறாங்க, ஆனால் மறக்க முடியாது. எழுபத்தி ஏழில் நான் தலைவர் உருவத்தோட மைக்கு பிரச்சாரத்துக்கு அந்த ஊருக்கு போன பிறகு அந்த ஊருக்குள்ளே என்னை விட விடவே மாட்டிட்டாங்க. ஆனால் ஊர் பூரா எனக்கு சொந்தம். சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, நமக்கு எதிர்ப்பாக நீங்கள் வேலை செய்கிறீங்க, கலைஞருக்காக வேலை, அது ஒரு விதமாக பேசுவாங்க நம்ம ஆளுங்க அந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்க, அதனால் நீங்கள் ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. அந்த ஊரில் நான் பிரச்சாரம் பண்ணல. இன்றைக்கி அதே ஊர், அந்த ஊர் பூரா காலனி வீடு கட்டி, காலனி கேட்கணும்னு சொல்லக்கூடாது, இன்றைக்கி வீடு கட்டி கொடுத்து மிகப்பெரிய அளவில் அந்த ஊரில் இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு பேர் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கூப்பிட்டு நிகழ்ச்சியை நடத்தாமல் விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி தந்தது இந்த மூன்று சதவீத இட ஒதுக்கீடு. இன்னைக்கு காலையில் கூட நான் இங்கே புறப்படுற நேரத்தில் ஒரு பொண்ணு வந்தது, ஒரு வேலை சமாச்சாரம், எவ்வளவு படிச்சிருக்குன்னு கேட்டேன். எம்கம்னு சொல்லிச்சு, எம்கம். எனக்கு ஆச்சரியமாக போச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம சமுதாய மக்கள், பெண்கள், ஆண்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய அளவில் படித்திருக்கிறார்கள். அதற்கு அடிப்படை காரணம் அரசாங்கம் கல்வி சலுகை கொடுத்திருக்கிறது. நம்முடைய குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் போடுகிறார்கள். நம்முடைய ஏழை தாய்மார்கள் மட்டுமல்ல, எல்லா தரப்பு மக்களும் இன்றைக்கு இலவச பஸ் பயணம் செய்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் நம்முடைய சமுதாய மக்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு இருப்பதற்கு காரணம் படிப்பு. ஆகவே அதோடு மட்டுமல்ல, இந்த சமுதாய மக்களுக்கு எந்த சில இடங்களில் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு, திருமணங்கள் செய்வதற்கு சமுதாய கூடங்கள், திருமண மண்டபங்கள் கொடுப்பதற்கு த தயங்குகிறார்கள். தேதி இருந்தாலும் தேதி புல்லாகிவிட்டது என்று சொல்லுகின்ற ஒரு நிலைமை இன்னும் சில பகுதிகளில் இருக்கிறது. இதையெல்லாம் தலைவரிடத்திலே கவனத்துக்கு சொல்லுகின்ற கொண்டு செல்லுகின்ற போது தலைவர் அவர்கள் முடிவெடுத்து முதல் கட்டமாக நூறு சமுதாய கூடங்கள், ஒரு சமுதாய கூடத்தினுடைய மதிப்பு ஒரு கோடி ரூபாய், அப்படி ஒரு நவீன வசதிகள் கூடிய கட்டுகின்ற அந்த சமுதாய கூடம் எல்லா தரப்பு மக்களும் இன்றைக்கு பயன்படுத்துகின்ற அளவுக்கு அந்த சமுதாய கூடங்கள் அமைந்திருக்கிறது. ஆகவே இன்னும் அதிகப்படுத்துவதற்கு தலைவர் அவர்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னை கூப்பிட்டு மேற்கு மண்டலத்திலே அந்த சமுதாய கூடங்கள் அமைப்பதற்கு தே இடங்களை தேர்வு செய்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து இந்த துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு மதிவேந்தன் அவர்களோடு துணையாக இருந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று ஆணையிட்ட நேரத்தில் மேற்கு மண்டலத்திலே அருந்ததியர் மக்கள் மட்டுமல்ல, எல்லா சமூக மக்களும் அதிகமாக வாழுகின்ற பகுதி, அதிகமாக இடம் இருக்கின்ற பகுதிகளை தேர்வு செய்து முதல் கட்டமாக இன்றைக்கு எண்பது சமுதாய கூடங்கள் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய ஈரோடு மாவட்டத்தில் ஒன்பது சமுதாய கூடங்கள். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவருடைய தொகுதியில் ஆறு சமுதாய கூடங்கள் இன்றைக்கு சிறப்பான முறையில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு சூரியமூர்த்தி அவர்களுடைய பக்கத்து ஊர் கொந்தளம் என்ற பகுதி இன்றைக்கு சமுதாய கூடம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதையெல்லாம் சொல்வதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால், தலைவர் அவர்கள் இந்த சமுதாயத்தை மென்மேலும் உயர்த்த உயர்த்தப்பட வேண்டும், பல்வேறு அரசாங்க துறைகளில் பணிகளுக்கு நடுவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு நம்முடைய தலைவர் நினைக்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கு இந்த சமுதாய கூடங்கள் எல்லாம் அமைந்திருக்கிறது. மக்கள் படிக்கின்றார்கள். நம்முடைய தலைவர் பராசக்தியில் ஒரு கதவசனம் சொன்னார், ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினார் என்ற அந்த வசனம் இந்த சமுதாயத்தை தான் மிக மிக பொருத்தமாகும். ஆனால் இன்றைக்கு நிலைமை அந்த ஓடுகின்ற தாய் திரும்பி பார்த்து எதிர்க்கின்ற ஒரு நிலைமை உருவாக்கி தந்தது திராவிட முன்னேற்ற கழகம், கழகத் தலைவர் தளபதி என்பதை இந்த சமூகம் என்றைக்கும் மறக்காது. ஆகவே தமிழ்நாட்டில் இருந்த பல்வேறு மாவட்டங்களில் வருகின்றிருக்கின்ற அருந்ததியர் சமுதாய சொந்தங்களே, உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்வது, நீங்கள் வருகின்ற தேர்தலில் கண்டிப்பாக உங்கள் சார்பாகவும் இயக்கத்தின் உங்கள் இயக்கத்தின் சார்பாகவும் அத்தனை பேரும் நம்முடைய சமூக நீதி போராளி jakkaiyan அவர்கள் துணையாக இருந்து நீங்கள் வசிக்கின்ற மாவட்டங்களில் கழகத்திற்கு ஆதரவாக பணியாற்றி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தேடித் தருவீர்கள் அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் நம்முடைய மாண்புமிகு மேனாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் இன்றைக்கு முப்பத்தைந்து தொகுதிகளுக்கு பொறுப்பாளர். என்னை பொறுத்தவரையில் முப்பத்தைந்து தொகுதிகளை மட்டும் அவர் பொறுப்பாளர் அல்ல, மேற்கு மண்டலத்தில் கன்ற ஏறக்குறைய அறுபத்தைந்து எழுபது தொகுதிகளுக்கும் அவர்தான் பொறுப்பாளர். ஏனென்றால் அவருடைய அணுகுமுறை, அவருடைய செயல்பாடுகள், அவருடைய மனித நேயம், அவர்கள் பழகுகின்ற பாங்கு அந்த அளவுக்கு இருக்கிறது. சென்ற வாரம் ஒரு காரியத்தை சொன்னேன், நான் கூட அவர் மறந்திருப்பார் என்று சொன்னேன். ஆனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு போன் போட்டு இது மாதிரி துணை பொதுச் செயலாளர் ஒரு காரியத்தை சொல்லியிருக்கின்றார்கள், அதை கண்டிப்பாக செய்து கொடுங்கள் என்று சொன்னார். நானே மறந்துட்டேன், அந்த காரியம் சொன்னமா சொல்லியேன்னு தெரிஞ்சு மறந்துட்டேன். ஆனால் அந்த அதிகாரி எனக்கு போன் செஞ்சார், இந்த மாதிரி நீங்கள் சொன்ன காரியம் நான் செஞ்சிட்டேன், நீங்கள் வாங்க பேசலாம் அப்படின்னார். அந்த எந்த அளவுக்கு ஆணித்தரமாக ஆழமாக அந்த காரியம் சிறிதாலும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அந்த செயல்படுத்துகின்ற ஒரு ஆற்றல் நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு உண்டு என்பதை ஒவ்வொரு கட்டத்திலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அவருடைய பணி மென்மேலும் சிறக்கப்பட வேண்டும். இந்த மேற்கு மண்டலம் பல்வேறு துறைகளில் பல்வேறு நிலைகளில் இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு அவர்தான் சரியான நபர்.
இந்த மாவட்ட இந்த மாவட்டத்தை மாவட்ட கழகம் என்று ஒரு கிராஸ் கட் ரோட்டில் இருந்தது. அன்றைக்கு மாவட்டத்துடைய பொருளாளராக இருந்த சி டி தண்டபாணி அவர்கள் ஒன்றுபட்ட ஈரோடு மாவட்டம், கோ திருப்பூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம் எல்லாம் வசூல் செஞ்சு தான் அந்த கிராஸ் கட் ரோட்டில் ஒரு இடத்த பில்டிங்கை வாங்கினார். நம்ம கார்த்திக் அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது மாதிரி அந்த கட்டத்தை கஷ்டப்பட்டு வாங்கினார். இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் நம்முடைய அமைச்சர் அவர்கள் மேற்கு மண்டலத்தில் மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் எந்த மாவட்ட கழகமும் இது மாதிரி இல்லை என்ற நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு நிலைமை ஐந்து கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். எந்த அளவுக்கு அவருடைய கழகத்தின் மேல், கழகத்தினுடைய இந்த இயக்கத்தின் மேல் இயக்க பணிகளை செய்வதற்கு ஒரு நல்ல இடம் இருக்க வேண்டும், மாவட்டம் முழுவதும் வந்து செல்வதற்கு தகுதியாக வசதியாக அந்த இடம் அமைய வேண்டும் என்று நம்முடைய அவனாசி ரோட்டில் வாங்கியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நினைவுகூறுவது சரியாக இருக்கும். ஆகவே ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து செய்கின்ற வல்லமை ஆற்றல் பெற்றவர் நம்முடைய மேற்கு மண்டல பொறுப்பாளர் அவர்கள். ஒவ்வொரு முறையும் இந்த இயக்கத்திலே பல்வேறு அமைப்புகளை அழைத்து பேசுகின்ற ஒரு பண்பினை வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த இயக்கத்தை தாழ்த்தப்பட்ட அமைப்புகளுக்கு ஏதாவது இடர்பாடு இன்னல்கள் வருகிறதென்றால் அவரிடத்தில் சொன்னால் அடுத்த நிமிடமே தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லுகின்ற ஆற்றல் பெற்றவர். அதை செய்தியும் காட்டியிருக்கின்றார். ஆகவே இவருக்கு இவர் பொறுப்பேற்றுகின்ற மண்டல பொறுப்புக்கு பொறுப்பு மிகப்பெரிய அந்த பொறுப்புக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைவேறுகின்ற இந்த தேர்தலில் நாம் எல்லா வகையிலும் பக்கபலமாக இருந்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்த மேற்கு மேற்கு மண்டலத்தில் வெற்றி தேடுவதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அதிமுகவை சேர்ந்தவர்கள் மேற்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை கோட்டை என்று சொல்லுகிறார்களே, அந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த கோட்டை தவிடு பொடியாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு உங்களை சந்திப்பதற்கு இந்த மேடையில் நின்று பேசுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கி தந்த அன்பு சகோதரர் jakkaiyan அவர்களுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் நம்முடைய arunthathiyar சமுதாயத்தைச் சேர்ந்த சொந்தங்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.